Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். TNPSC group two தேர்வு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரப்போகுது. அதை முன்னிட்டு இன்றைய தினத்துல ஒரு சிறப்பு வீடியோ போட போறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான திட்டங்கள், சரியா? இந்த முக்கியமான திட்டங்களை கொஞ்சம் ஒவ்வொரு பகுதியாக பிரித்து நம்ம அந்த ஃபுல்லா மொத்த திட்டங்களையும் அப்படி ஃபுல்லா ஒரு திட்டங்களோட விடாம கவர் பண்ணி போட போறோம். அதனால அந்த திட்டங்கள் எந்த வீடியோவும் ஒரு சரியா ஒரு செகண்ட் கூட மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா போட்டித் தேர்வுகள்ல ஐந்து முதல் ஏழு கேள்விகள் வரைக்கும் கண்டிப்பாக திட்டங்கள்ல இருந்து கேள்வி கேட்பாங்க. அது மத்திய அரசு திட்டம், மாநில திட்டம் எல்லாமே சேர்ந்து, சரிங்களா? அதனால தமிழ்நாடு அரசு திட்டங்களை ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்ல தொகுத்து கொடுக்க போறோம். அதனை தொடர்ந்து மத்திய அரசு திட்டங்களும் வரப்போகுது. ஆரம்பிக்கலாமா? தமிழக அரசின் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டங்கள் பார்க்க போறோம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு நோக்கில், ஓகேவா? தலைமை பார்த்துக்கோங்க, தேர்வு நோக்கில் தமிழ்நாடு அரசின் முக்கியமான திட்டங்கள். பகுதி ஒன்றுல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட் திட்டம் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்கள் மட்டும் கொடுத்துருக்கோமா, சரியா? ungaludan stalin thittam. சரி, ungaludan stalin thittam தொடங்கப்பட்ட நாள் ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சரிங்களா? காமராஜர் அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டுல, ஓகேவா? நமக்கு கல்வி வளர்ச்சி தினம். அன்றைய தினத்தை முன்னிட்டு ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் ungaludan stalin thittam. சரிங்களா? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் கண்டிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி தனியா ஷார்ட்ஸ்லயும் சரி வீடியோல ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருப்போம். இப்போதைக்கு அந்த திட்டங்களை ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போகலாம், சரிங்களா? அரசு துறைகளின் சேவைகள் மற்றும் திட்டங்களை இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இந்த திட்டத்தின் நோக்கமாகும், சரிங்களா? பொதுமக்கள் ஓகேவா வசிக்கிற இடங்களுக்கு அங்க போவாங்க. அங்கு மக்களால் சரிங்களா வழங்கக்கூடிய அந்த திட்டங்கள் தொடர்பான மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்வு வழங்கப்படும். அந்த திட்டத்தின் பெயர் தான் ungaludan stalin thittam. சரி, July fifteen twenty twenty five அன்னைக்கு தொடங்கி இருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான திட்டம், சரியா? அடுத்த தமிழ்நாடு அரசு ரொம்ப முக்கியமான திட்டம் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், சரிங்களா? இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சரி, பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள், சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், சரிங்களா, தற்போதைய அரசு ஆட்சியில இருப்பாங்க. அந்த ஆட்சி முடிகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள்ள தமிழ்நாட்டில் ஐந்து லட்சம், சரி, ஐந்து லட்சம் சரி ஏழை குடும்பங்களை, சரி ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து, சரியா, வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் இந்த திட்டத்தின் முக்கியமான இலக்கு. என்ன இலக்குமா? முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அறிவிக்கப்பட்டது பிப்ரவரி நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், ஓகேவா? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், சரிங்களா? ஒரு திட்டம் மறக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக சில சமீபத்துல பாருங்க, ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது, சரிங்களா? ரேஷன் கடையில போய் நின்று கியூல நின்று சண்டை போட்டு அந்த ரேஷன் பொருட்களை வாங்க முடியாத, சரியா, முதியோர்களுக்கும் எழுபது அல்லது எழுபது மேற்பட்ட மேற்பட்ட முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உங்கள் வீட்டிற்கே இல்லத்திற்கே தேடி சென்று ரேஷன் பொருட்களை வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசால் ஒரு திட்டம் தொடங்கி இருக்கிறாங்க. எந்த திட்டத்து- எந்த திட்டத்தின் கீழ்? முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ், சரிங்களா?
இது தொடங்கப்பட்டது ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மறக்காதீங்க. சரியாமா? அடுத்ததாங்க அன்பு கரங்கள் திட்டம். சரியா? அடுத்த முக்கியமான திட்டம் பாருங்க, அன்பு கரங்கள் திட்டம், தமிழ்நாடு அரசின் திட்டம். செப்டம்பர் பதினைந்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், அதை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில செப்டம்பர் பிப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் சரிங்களா, பெற்றோரை இழந்த, சரியா, பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் நிதி உதவி வழங்கப்படும். சரியா? நம்ம இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருப்போம். இரண்டு பெற்றோரும் இழந்த குழந்தைகள் அல்லது ஒரு பெற்றோரை இழந்து இன்னொரு பெற்றோரால் அந்த குழந்தைகளை சரியா பராமரிக்க முடியலன்னா அவங்க அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது வரைக்கும் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவி தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும். அதோட பேர் தான் அன்பு கரங்கள் திட்டம், மறக்காதீங்க. சரிங்களா? அடுத்த ரொம்ப முக்கியமான திட்டம் பாருங்க, முதலமைச்சரின் காக்கும் கரங்கள் திட்டம். சரியா? இந்தியாவில் நம்ம மக்கள் பொதுமக்களை காப்பது இந்திய ராணுவம். அதே மாதிரி இங்க ஒரு திட்டம் பாருங்க, ராணுவ வீரர்களுக்கான ஒரு தொழில் முனைவோர் திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் பெயர் தான் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். சரியா? அறிவிக்கப்பட்டது ஆகஸ்ட் பிப்டீன் டூ தௌசண்ட். சரிங்களா? சரியா? அறிவிக்கப்பட்டது ஆகஸ்ட் பிப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அறிவிச்சிருப்பாங்க. இந்த திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்டது, இதுதான் முக்கியமா, தொடங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரி, இந்த டேட்ல தொடங்கி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் யாருக்கு? முன்னாள் ராணுவ வீரர்கள் அல்லது ராணுவத்தில் பணியாற்றி உயிரிழந்த அந்த குடும்பத்தினருக்கு சரிங்களா தொழில் முனைவராக்குவதற்கான ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட ஒரு கோடி வரைக்கும் கடன் உதவி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்க. சரிங்களா? அப்ப முன்னாள் ராணுவ வீரர்களுக்கான ஒரு தொழில் முனைவராக்கும் தமிழ்நாடு அரசின் திட்டத்துக்கு தானே பெருமா முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். முறைப்படி இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மறக்காதீங்க. சரியா? அடுத்த திட்டங்கள் பார்க்கலாம். ஐந்தாவது திட்டம், சரியா, அகல் விளக்கு திட்டம். அகல் விளக்கு திட்டம் என்பது தொடங்கப்பட்டது சரிங்களா, எப்பன்னு சொல்லி பாருங்க, ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இடம் புதுக்கோட்டை மாவட்டம் கீராமங்கலம். சரிங்களா? இது யாருக்கான திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவிகளுக்கு, சரியா, தேவையான ஆலோசனைகள், சரிங்களா, சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்கள்ல அந்த அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஒன்பது முதல் பன்னிரெண்டு வரை படிக்கிற மாணவிகளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையில இருக்கிற மாணவிகளை கண்டறிந்து அந்தந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு ஆசிரியைகளை கொண்ட அந்த குழுவின் மூலமாக தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படும். அந்த திட்டத்துக்கு தானே பெருமா அகல் விளக்கு திட்டம். தொடங்கப்பட்ட இடம் புதுக்கோட்டை, நாள் August nine twenty twenty five, மறக்க கூடாது. சரிங்களா? இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உள்ள எல்லா திட்டங்களையும் பார்த்துக்கோங்க, அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறாங்க. சரியாமா? அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். சரிங்களா? ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்டது. தொடங்கி வைக்கப்பட்ட இடம் சென்னையில் அமைந்துள்ள மயிலாப்பூரில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் மருத்துவ முகாம்கள், சரிங்களா, மருத்துவ முகாம்களை வழங்கி மக்களை, சரிங்களா, நல்ல ஆரோக்கியத்தோட இருக்க வைக்க வேண்டும் வைக்க வேண்டும். அதற்காக தான் தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். டேட் பார்த்துக்கோ, ஆகஸ்ட் ரெண்டு. இந்த ஆகஸ்ட்ல நிறைய திட்டம் இருக்கு பாருங்க, ஆகஸ்ட் ரெண்டு, ஆகஸ்ட் பத்தொன்பது, சரியா, இங்க ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நிறைய இருக்குது, கவனமா இருங்க. சரியாமா? அடுத்ததாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்கலாம் அந்த திட்டத்தை. சரியா? முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. தொடங்கப்பட்ட இடம் சரியா மதுரையில் அமைந்துள்ள நெல்பேட்டை, நெல்பேட்டை ஆதிமூலம் அப்படிங்கிற அந்த ஸ்கூல்ல இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாங்கம்மா. திட்டத்தின் பயனாளிகள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள். சரிங்களா? ஆரம்பத்துல இந்த திட்டங்கள் தொடங்கப்படும் போது ஒரு சில இடங்கள்ல தான் இந்த ஸ்கீமை செயல்படுத்தினாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அனைத்து அரசு பள்ளி, ஓகே, அரசு பள்ளிகள் மாணவர்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாசத்துல இந்த திட்டம் எங்கு விரிவுபடுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இருக்கிற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் சரிங்களா ஐந்து நாட்களிலும் காலை உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. சமீபத்துல ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சரியா நகர்ப்புறங்களில் இருக்கிற எல்லா அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. மொத்தத்துல ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு யாரா இருக்கட்டும், அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளா இருக்கட்டும், அனைத்து மாணவர்களுக்கும் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலை வேளையில மதிய தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க, இலவசமாக காலை உணவை வழங்குறாங்க. ஓகேவா? அந்த திட்டத்துக்கு பேர் தான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். தொடங்கப்பட்ட நாள் மறக்கவே மறக்காதீங்க, September fifteen twenty twenty two. ஓகேவா? சரி, அடுத்து அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் கலைஞர் கனவு இல்லம் திட்டம். சரி, கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அறிவிக்கப்பட்டது பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த திட்டத்தின் முக்கியமான இலக்கு என்னன்னு சொல்லி பாருங்க, வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் சரிங்களா குடிசை இல்லா தமிழகம், ஸ்லம் ஃப்ரீ தமிழ்நாடு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல குடிசை பகுதியிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல சரிங்களா எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகளை சரிங்களா கட்டி கொடுத்து தமிழ்நாட்டில் குடிசை இல்லா தமிழகம் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இலக்கு மறக்கக்கூடாது. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழ் ஒரு ஒரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ரூபாய், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்த திட்டம் மக்களே, இந்த திட்டம் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா ஒவ்வொரு நாளும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். கடைசி நேரத்துல இந்த ரேபிட் ஃபயர் ரவுண்ட் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஸ்பீடா கொண்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொடுக்குறோம், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரியாமா? அடுத்த முக்கியமான திட்டம் பாருங்க, ஒன்பதாவது திட்டம் இல்லம் தேடி கல்வி திட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். சில கோவிட் நைன்டீன் டைம்ல சரிங்களா பள்ளிக்கூட மாணவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கற்றல் இழப்பை சரி செய்வதற்கு தான் இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. கரெக்டா கோவிட் நைன்டீன் அந்த ஃபெஸ்டிவல் எல்லாம் போயிட்டு இருந்த டைம்ல திட்டம் தொடங்கப்பட்ட இடம் முதலியார் குப்பம். சரிங்களா? விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணம் ஒரு இடம் இருக்குது. அந்த மரக்காணம் பக்கத்துல இருக்க முதலியார் குப்பம், இந்த இடத்துலதான் இல்லம் தேடி கல்வி திட்டம் முறைப்படி முதல் முறையாக தொடங்கப்பட்டது. சரிங்களா? திட்டத்தின் பயனாளிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு மாணவர்கள். இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல படிக்கும்போது இந்த கோவிட் நைன் டைம்ல அடுத்தடுத்த வகுப்புகள் போயிருப்பாங்க. சரியா? ஆனா அவங்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம் இந்த மாதிரி பாடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்காது. பேருக்கு பாஸ் பண்ண மாதிரி வந்திருப்பாங்க. அவங்களுக்கான அந்த கற்றல் இழப்பை சரி செய்வதற்கு அந்த பகுதியில் இருக்கிற தன்னார்வலர்கள் மூலமாக ஈவினிங் டைம்ல ஐந்து முதல் ஏழு மணி வரைக்கும் சரிங்களா இலவசமாக கல்வி வழங்கப்படும். அந்த திட்டத்துக்கு தான் என்ன பேரு? இல்லம் தேடி கல்வி திட்டம். கவனமா இருங்க. சரியாமா? அடுத்து பத்தாவது முக்கியமான திட்டம் பாருங்க, எண்ணும் எழுத்தும் திட்டம். சார் நியூமரசி லிட்ரேசி ஸ்கீம் சொல்லுவாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஜூன் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதுவும் கிட்டத்தட்ட கோவிட் நைன்டீன் டைம் தான். சரிங்களா? திட்டத்தின் பயனாளிகள் யாருன்னு பாருங்க, ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள். சரிங்களா? அதே மாதிரிதான் இல்லம் தேடி கல்வி திட்டம் மாதிரி தான். ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள், சரிங்களா, அந்த கோவிட் நைன்டீன் அந்த கோவிட் நைன்டீன் பேட்ச் பசங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை எண்ணறிவு எழுத்தறிவு, சரிங்களா, அதாவது எழுத்து கூட்டி வாசிக்கிறது, ஓகேவா, கூட்டல் கழித்தல் இதெல்லாம் அடிப்படை இது கூட தெரியாம அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் போயிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அடிப்படை எண்ணறிவு எழுத்தறிவை வழங்க வேண்டும். சரிங்களா? அதற்காக தான் இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு எப்ப தொடங்கினாங்க? ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, அதாவது தமிழ்நாடு அரசோட எண்ணும் எழுத்தும் திட்டத்திற்கு ஓராண்டுகளுக்கு முன்பாக மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் நிபுன் பாரத் திட்டம். இதுவும் அதே மாதிரி தான். சரி, ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு கற்றல் இழப்பை சரி செய்ய வேண்டும். அதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்ட நிபுன் பாரத் திட்டம், இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது எண்ணும் எழுத்தும் திட்டம். சரியா? அடுத்ததாக புதுமை பெண் திட்டம். சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குமா புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் பழைய பெயர் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நைன்டீன் எயிட்டி நைன் அந்த வருஷத்துல தொடங்கப்பட்ட திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவித்தொகை திட்டம். சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா பிளஸ் டூ வரைக்கும் படிச்சவங்களுக்கு ஓகேவா எவ்வளவு ரூபாய்? இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் தாலிக்கு தங்கமாக எட்டு கிராமும் கடைசியாக வழங்கப்பட்டது. பிளஸ் டூ தாண்டி படிச்சு முடிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் தாலிக்கு தங்கமாக ஒரு சவரன், அதாவது எட்டு கிராம் தங்கமும் வழங்கப்பட்டது. அந்த திட்டம் சில தமிழ்நாடு அரசினால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. என்ன பேர்ல? புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் ஐந்து. சரி, செப்டம்பர் ஐந்து என்ன நமக்கு தேசிய ஆசிரியர் தினம். அந்த தினத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை ராயபுரத்தில் அமைந்துள்ள பாரதி மகளிர் கல்லூரியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டத்தின் முக்கியமான நன்மை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி, சரி, அண்டர் கிராஜுவேட் இளங்கலை படிப்பு படிக்கிற மாணவிகளுக்கு, சார் கேர்ள்ஸுக்கு, சரி, மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் நிதி உதவி வழங்கும் திட்டம். அந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்குவாங்க. இந்த திட்டத்தின் பெயர் புதுமை பெண் திட்டம். தொடங்கப்பட்ட நாள் September five twenty twenty two. கவனமா இருக்கு. சரியா? அடுத்து இது வந்து அரசு பள்ளி மாணவிகளுக்கு. அதே மாதிரி அரசு பள்ளி, சரிங்களா, ஆறு முதல் பன்னிரெண்டு வரைக்கும் அரசு பள்ளியில படித்த மாணவர்கள், சரி, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மேல பாக்குறது சிக்ஸ்ல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் படித்த அரசு பள்ளி மாணவிகள். இங்க பாக்குற தமிழ் புதல்வன் திட்டம், சரியா, எதுக்குன்னு சொல்லி பாருங்க, ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து, சரிங்களா, யூஜி டிகிரி படிக்கும் போது அவங்களுக்கு மாணவர்களுக்கு மாசம் மாசம் எவ்வளவு ரூபாய்? அதே ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது August nine twenty twenty four. தொடங்கி வைக்கப்பட்ட இடம் கோயம்புத்தூர், கோவை. சரிங்களா? பயனாளிகள் யூஜி மாணவர்கள். அப்ப புதுமை பெண் என்பது மாணவிகளுக்கானது, தமிழ் புதல்வன் என்பது மாணவர்களுக்கானது. ரெண்டுமே நோக்கம் ஒண்ணுதான். சிக்ஸ்ல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் கவர்மெண்ட் ஆர் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்ச பசங்களுக்கு இளங்கலை, சரி, யூஜி டிகிரி படிக்கும் போது அவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். சரியாமா?
அடுத்த திட்டம் பாருங்க, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. சரியா? அதை நம்ம படிக்கிற பள்ளி ஜொலிக்க வேண்டும், மலர வேண்டும், மிளிர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கிறாங்க. தொடங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க, பள்ளி, சரி, ஸ்கூல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சரிங்களா? நம்ம படிக்கிற ஸ்கூல் வந்துட்டு அந்த கேம்பஸ், இந்த பள்ளி வளாகம் சுத்தமா இருக்க வேண்டும், நம்மளும் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த நெகிழி பயன்பாடு, சரி, இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். இதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். இதற்காக தான் தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது என்ன திட்டமா? எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பதினான்காவது முக்கியமான திட்டம் மணற்கேணி அப்படிங்கிற ஒரு செயலி, ஒரு மொபைல் ஆப் பாருங்க. இந்த ஆப், இந்த செயலி தொடங்கப்பட்டது ஜூலை இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடங்கி இருக்கிறாங்க. திட்டத்தின் பயனாளிகள் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள். சரிங்களா? இதுல என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாயிரம் பாடங்கள், சரியா, ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் சப்ஜெக்டை அப்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த பாடங்கள், சரிங்களா, பதிவேற்றப்பட்ட பாடங்களை நம்ம என்ன பண்ணிக்கலாம், தமிழ் மொழியிலும் சரி அல்லது தேவைப்பட்டா ஆங்கிலத்திலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம டவுன்லோட் பண்ணி பயன்படுத்த முடியும். அதற்காக தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்ட சிறப்பு செயலியின் பெயர் தான் மணற்கேணி செயலி. ஓகேவா? அடுத்து பதினைந்தாவது முக்கியமான திட்டம் பாருங்க, நான் முதல்வன் திட்டம். சரியா? நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மறக்காதீங்க. நான் முதல்வன், முதல்வன் நம்பர் ஒன். சரியா? March one twenty twenty two தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் யாருக்காக அப்படின்னு சொல்லி பாருங்க, பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கான திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சி திட்டம். சரிங்களா? நீங்க படிக்கிற படிப்பே சூப்பரா படிக்கணும்னாலும் சரி, போட்டித் தேர்வுல நீங்க நிறைய கலந்துக்கிட்டு அதுக்கு சிறப்பு பயிற்சி வழங்க சரி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் சரி, இல்ல எனக்கு சில தொழில்கள் செய்யறதுக்கு ஆசை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதற்கான எல்லா திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சிகளை வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட சூப்பரான திட்டம் நான் முதல்வன் திட்டம். திட்டம் தொடங்கப்பட்டது மார்ச் ஒன்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ. சரிங்களா? சரி, இதனுடன் தொடர்புடைய திட்டங்கள் நிறைய இருக்குது. அதுல செலக்டிவா ஒரு மூணே மூணு சொல்றேன் பாருங்கம்மா. கல்லூரி கனவு திட்டம், நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டம். யாருக்கு கல்லூரி போறதுக்கு ட்ரீம் இருக்கும்? பிளஸ் டூ பாஸ் பண்ணவங்களுக்கு. சரியா? பிளஸ் டூ வகுப்புல பன்னிரெண்டாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றவர்கள் அடுத்து என்ன படிப்பு படிக்கலாம், சரியா, எங்க எந்த படிப்பு படித்தா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி ரிசர்வேஷன் என்ன, சரிங்களா? அது மாதிரி வேற வங்கிகள் மூலமாக கடன்கள் எந்த எப்படிலாம் கிடைக்கும், இந்த பள்ளி படிப்புக்கான கடன்கள் எப்படி கிடைக்கும், சரிங்களா? இப்படி எல்லா ஆலோசனைகளையும் பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நான்கு நாட்கள்ல தமிழ்நாடு அரசு நடத்துவாங்க. அடுத்து எந்த காலேஜ்ல படிச்சா சூப்பரா இருக்கும் அப்படிங்கறதுக்காக அந்த திட்டத்தை பேருமா கல்லூரி கனவு திட்டம். சரியா? அடுத்து உயர்வுக்கு படி திட்டம், அதாவது நான் முதல்வன் உயர்வுக்கு படி. சரியா? பிளஸ் டூ பாஸ் பண்ணிட்டு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ற பசங்க, பிளஸ் டூ ஃபெயில் ஆகி, சரியா, ஒருவேளை ஃபெயில் ஆகி போயிருந்தாங்கன்னா அந்த பசங்க, பிளஸ் பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும்போதே நடுவுல டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போன பசங்க, சரியா, இவங்க எல்லாமே பிளஸ் டூவோட நிறுத்திடாதுங்க, இன்னும் உயர்ந்து படிச்சுட்டே போங்க, அப்பதான் நமக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்வன் உயர்வுக்கு படிக்கிற திட்டையும் தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இந்த நான் முதல்வன் திட்டத்தின் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாச்சும் ஒரு விசாரணை, ஒரு என்கொயரி ஏதாச்சும் வேணும் அப்படின்னா ஒரு சாட்பாட், ஒரு உரையாடு மென்பொருள் செயலியை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அதுக்கு வச்ச பேர் தான் என்ன பேருமா? இளையா சாட்பாட். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததாக தொடர்ந்து பாருங்கம்மா மக்களே, ரொம்ப செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோமா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது கொடுத்துட்டு இருக்கோம், கவனமா இருங்க. நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. சமீபத்துல நடைபெற்ற குரூப் டூ சில குரூப் ஒன்னுலாம் நம்ம இதுல இருந்து அவ்வளவு கேள்விகள் கேட்டுக்கிறாங்க, கொஞ்சம் பாருங்க. சரியா?
ஓகே, அடுத்து பதினாறாவது முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க, தமிழ்நாடு திறன் அறிவு தேர்வு திட்டம். சரிங்களா? திறன் அறிவு தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இதுல என்ன நன்மைன்னு சொல்லி பாருங்க, ஆயிரம் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். அதாவது பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு ஒரு சிறப்பு திறனறிவு தேர்வை தமிழ்நாடு அரசு நடத்துவாங்க. அதுல இருந்து செலக்ட் ஆகிற ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு, சரிங்களா, பிளஸ் ஒன் பிளஸ் டூ பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிக்கிற வரைக்கும் மாசம் மாசம் எவ்வளவு கொடுப்பாங்க? ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சுட்டு உயர்கல்வி படிக்கும் போது அவங்களுக்கு மொத்தமாக ரூபாய் பன்னிரெண்டாயிரம் உதவித்தொகையாக வழங்கப்படும். சரிங்களா? இந்த திட்டத்தின் பெயர் தான் தமிழ்நாடு திறனறிவு தேர்வு திட்டம். தொடங்கப்பட்ட வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ. ஓகேவா? சரி, அடுத்து பதினேழாவது முக்கியமான திட்டம் பாருங்க, பேராசிரியர் அன்பழகன். சரி, பேராசிரியர் கா அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். சரிங்களா? ஓகே, பாருங்க, செப்டம்பர் ஐந்து, இந்த செப்டம்பர் ஐந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல ஏற்கனவே ஸ்கீம் பார்த்தோம். என்ன ஸ்கீம் பார்த்தோமா? புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது இதே டேட்ல தான். சரிங்களா? இந்த டேட்லயே பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் அரசு பள்ளிகளை நவீனமயமாக்க வேண்டும். சரி, பழைய அந்த பிளாக் போர்டு அந்த மாதிரிலாம் இல்லாம ஆன்லைன் மூலமாக வகுப்புகள் எடுக்கிற மாதிரி எல்லா நவீன வசதிகளையும் அரசு பள்ளிகளில் கொண்டு வர வேண்டும். அதற்காக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து பதினெட்டாவது முக்கியமான திட்டம் பாருங்க, மாதிரி பள்ளிகள் திட்டம் சொல்லுவாங்க. சரி, மாடல் ஸ்கூல் சொல்லுவாங்க. அதாவது இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தொடங்கப்பட்டது. திட்டத்தின் முக்கியமான நோக்கம் உயர்கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்காக, சரிங்களா, தகுதி உடையவர்களாக மாற்றுதல். சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை ஓகே நல்லா படிப்பாங்க, சரியா, நல்லா மார்க் எடுப்பாங்க. ஆனா உயர்கல்வி நிறுவனங்களை படிக்கணும் அப்படின்னா அதற்கான அப்ரோச் அவங்களுக்கு தெரியாது, தைரியம் இருக்காது. அவங்கள ஊக்கப்படுத்தி உயர்கல்வி நிறுவனங்களில் சரிங்களா பயிலும் வகையில அவங்கள தயார்படுத்த வேண்டும். இதற்காக தமிழ்நாட்டுல ஒரு பதினைந்து பள்ளிகளை தமிழ்நாடு அரசு சரியா தேர்ந்தெடுத்து அந்த பதினைந்து பள்ளிகளை படிக்கிற மாணவர்களுக்கும் அங்க சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கும் சில சிறப்பு பயிற்சிகளை வழங்கி மாதிரி பள்ளிகள் திட்டத்தை தொடங்கினாங்க. இதற்காக உயர்கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கு அவர்களை தயார்படுத்துவதற்காக. ஸ்கீமோட பேரு மாதிரி பள்ளிகள் திட்டம். கவனமா இருக்கு. சரியாமா? இந்த திட்டம் தான் தற்போது அடுத்த இரண்டாவது பகுதியில் வரும் வெற்றி பள்ளிகள் திட்டமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மாதிரி பள்ளிகள் திட்டம் வெற்றி பள்ளிகள் திட்டமாக மாற்ற மாற்றப்பட்டுள்ளது. இதை வந்து அடுத்த பகுதியில் நம்ம பார்ப்போம். சரியா? ஓகே, அடுத்து பாருங்கம்மா, அடுத்த முக்கியமான ஒரு திட்டம் பத்தொன்பதாவது திட்டம், அனைவருக்கும் I I T M, Indian Institute of Technology. சரி, ஐ ஐ டி எம், சரி, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சொல்லுவாங்களா, அனைவருக்கும் ஐ I T M திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. இதோட நோக்கம் அரசு பள்ளி மாணவர்களை உயர்கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கு தயார்படுத்துதல். அதாவது நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல மாதிரி பள்ளிகள், அதே மாதிரிதான் என்னன்னு சொல்லி பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க நல்லா மார்க் எடுப்பாங்க, நல்லா சூப்பரா படிப்பாங்க. ஆனா இந்த ஐஐடி மாதிரி பெரிய பெரிய உயர்கல்வி நிறுவனங்களை படிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. நமக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், சிட்டி சைடு பசங்களை தான் அந்த இந்த ஐஐடி எல்லாம் செட் ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது இல்ல உங்களாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புற பள்ளிகளை படிக்கிற மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவங்களையும் ஐஐடி மாதிரி சரியா உயர்கல்வி நிறுவனங்களை படிப்பதற்கு அவங்களை தூண்டுவதற்காக தயார்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் அனைவருக்கும் ஐஐடி எம் திட்டம். சரியா? ஐஐடி எம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ். சரிங்களா? இந்த திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசும் ஐஐடி மெட்ராஸ் சரிங்களா ரெண்டு நிறுவனங்களும் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. கவனமா இருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான திட்டம், இன்றைய பகுதிக்கான கடைசி திட்டம் கலைஞர் கைவினை பொருட்கள் திட்டம். ரொம்ப முக்கியமானதுமா. அந்த கைவினை தொழிலை ஊக்கப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் கலைஞர் கைவினை பொருட்கள் திட்டம். தொடங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொடங்கப்பட்ட இடம் எங்குமா? குன்றத்தூர். சரி, குன்றத்தூர்ல இருக்கிற சேக்கிலார் மேல்நிலைப்பள்ளி, அந்த இடத்துலதான் இந்த திட்டத்தினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. திட்டத்தின் பெயர் கலைஞர் கைவினை பொருட்கள் திட்டம். இந்த திட்டத்தில் சேர்வதற்கான குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்து வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் சேர்வதற்கு சரியா பாரம்பரியமாகவோ சரியா குடும்பமாக குடும்பம் குடும்பமாக பல ஆண்டுகளாக அந்த கைவினை தொழிலை ஈடுபட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. விருப்பப்பட்ட யாருனாலும் அந்த கைவினை தொழிலை தொடங்கலாம். உங்களுக்கு தேவையான அந்த கடன் உதவி, அதாவது ரூபாய் மூன்று லட்சத்தை நாங்களே வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் தான் கலைஞர் கைவினை பொருட்கள் திட்டம். இது சேருவதற்கு குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து வகையான கைவினை தொழில் பயிற்சி இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும். சரிங்களா? இதே மாதிரி மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் பி எம் விஸ்வகர்மா திட்டம். அந்த பி எம் விஸ்வகர்மா திட்டம் தொடங்கப்பட்டது September seventeen twenty twenty three. அந்த திட்டத்துக்கும் இதுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பி எம் விஸ்வகர்மா திட்டம் என்பது சரிங்களா பாரம்பரியமாக அந்த கைவினை தொழிலை ஒருத்தங்க செஞ்சிருக்கணும். அந்த தொழிலை மேலும் சரியா தொடர்ந்து செய்வதற்கு நாங்க உங்களுக்கு மூன்று லட்சம் வரைக்கும் கடன் உதவி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது பி எம் விஸ்வகர்மா திட்டம். கைவினை தொழில்கள்ல பாரம்பரியமாக ஒருத்தங்க இல்லாட்டினாலும் சரி, உங்களுக்கு விருப்பப்பட்ட இந்த திட்டத்தை நீங்க சேரலாம். அதற்காக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது கலைஞர் கைவினை திட்டம், மறக்கக்கூடாது. சரிங்களா? ஓகேமா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு முதல் பகுதியில ரொம்ப முக்கியமான திட்டங்களை தொடர்ந்திருக்கும். தொடர்ந்து பாருங்க. திட்டங்களின் இரண்டாவது பகுதியை சிறப்பான முறையில உங்களுக்கு தொகுத்து வழங்குறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.